ஜெயலலிதா தமிழகத்தை ஆட்சி செய்த காலத்திலும் சரி, அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக கோலோச்சிய காலத்திலும் சரி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அக்கட்சியின் அத்தனை மட்ட நிர்வாகிகள் மட்டத்திலும் சரி, ஒரு பேச்சு உண்டு. அதாவது காலையில எழுந்துச்சதும் ஜெயா நியூஸும் நமது எம்ஜிஆர் ரெண்டும் பார்த்துட்டு தான் நாம இன்னும் பதவியில இருக்கோமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். அந்த அளவுக்கு அம்மா எப்ப பதவியில உட்கார வைப்பாங்க, எப்ப நீக்குவாங்கன்னு தெரியாது என்பார்கள். இதுதான் நிதர்சனமும் கூட. அதிரடி அரசியல் தான் ஜெயலலிதா ஸ்டைல். ஆனால் திமுகவில் இந்த ஸ்டைல் எல்லாம் ஒத்தே வராது. அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் மீது எவ்வளவு புகார் வந்தாலும் நிறுத்தி நிதானமாகத்தான் நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ணா, கலைஞர் காலத்தில் இதுதான் வாடிக்கை. ஆனால் இப்போது ஸ்டாலின் காலத்தில் இது அதிரடியாக மாறியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் அமைச்சரவையிலும் கட்சியிலும் மாற்றத்தை கொண்டு வந்தவர் இப்போது ஒரு மேயரின், அதுவும் பெண் மேயரின் பதவியை வீழ்த்தியுள்ளார். ஆம், கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதாவது செய்ய வைக்கப்பட்டுள்ளார். ராஜினாமா கடிதத்தில் மருத்துவ காரணங்களுக்காக விலகுவதாக குறிப்பிட்டுள்ளார். கோவை மாவட்ட திமுகவினரோ மேயர் கல்பனா ஆனந்த்குமார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் தலைமை எதிர்பார்த்த அளவுக்கு பணியாற்றவில்லை. அது மட்டுமல்ல, மேயராக கல்பனா பொறுப்பேற்றதிலிருந்து மாநகராட்சி அதிகாரிகளுடன் தொடர் மோதல் போக்கை கடைபிடித்தார். ஒப்பந்ததாரர்களுடனும் ஒத்துப்போகவில்லை என பல்வேறு புகார்கள் எழுந்தன. பலமுறை தலைமைக்கு இவையெல்லாம் புகாராக சொல்லவே அறிவாலயத்தில் விசாரணையெல்லாம் நடந்தது. செந்தில் பாலாஜியின் சப்போர்ட்டால் தப்பித்து வந்தார். ஆனாலும் மேயர் மாறியதாக தெரியவில்லை. இதையடுத்து தலைமை துறை அமைச்சர் மூலம் மேலும் மேலும் அவருக்கு எச்சரிக்கை கொடுத்ததோடு பதவி பறிக்கப்படும் எனவும் எச்சரித்தது. ஆனாலும் அவரது செயல்பாடுகளில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த ராஜினாமா கடிதத்தை தலைமை வாங்கிக் கொண்டு தற்போது ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கிறது. அதையும் வேறு ஒருவர் மூலமாகவே கல்பனா தலைமைக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய விதம், கட்சிக்காரர்களுடன் இணக்கமாக இருப்பது, அவர் மீது எழுந்த புகார்கள் உள்ளிட்டவை குறித்து தலைமை ஒரு பெரிய லிஸ்டை தயார் செய்து வைத்திருக்கிறது. கார்கள் எழுந்தவர்களில் முதலிடத்தில் இருந்த கோவை மற்றும் நெல்லை மேயர்களை மாற்றுவதாக முடிவு செய்து ராஜினாமா கடிதம் எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறது. இவர்கள் மட்டுமல்ல, மதுரை மற்றும் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர்கள் மீது பல்வேறு புகார்கள் எழுந்தன. அவர்களை அழைத்து எச்சரித்து அனுப்பியிருக்கிறது தலைமை. இவர்கள் மட்டுமல்ல, 13 முதல் 14 பேரூராட்சி தலைவர்கள், 7 நகராட்சி தலைவர்களிடமும் கடிதம் வாங்கி வைத்திருக்கிறது தலைமை. இவர்கள் எல்லோருடைய பதவியும் அடுத்தடுத்து காலியாகும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவதற்குள் இவை ஒவ்வொன்றாக அரங்கேறும். இதேபோல் தமிழகம் எங்கும் ஒவ்வொரு மண்டலத்திலும் மோசமான செயல்பாட்டில் இருக்கும் 2 கவுன்சிலர்களிடமும் ராஜினாமா கடிதம் வாங்கி வைத்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் அமைச்சர் நேரு அழைத்து எச்சரித்து அனுப்பியிருக்கிறார். இனியும் அவர்கள் மீது புகார் எழுந்தால் அவர்களது பதவி பறிக்கப்படும் என்று விளக்கியுள்ளார். ஆக திமுக மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு பேய்க்கனவு வர துவங்கியுள்ளது உண்மை.